sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/4/2024 வியாழக்கிழமை, பங்குனி மாதம் 29ஆம் நாள், திருதியை திதி இன்று மதியம் 3:03 வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:38 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துணை அமைப்புகளில் அத்தனை நிலைகளிலும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 2ல் சந்திரன் இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார். சந்திரன் சுப வீட்டில் இன்றைக்கு உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு பண வரவுல ரொம்ப நல்ல அமைப்பு. இது வரைக்கும் பணம் கிடைக்காத விஷயங்கள், ரொம்ப நாளாக ஒரு இடத்துல பணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், என்னுடைய பணம் தான் போய் மாட்டிக்கிச்சு, அல்லது நான் உழைத்த பணத்தை அவர்கள் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான பண முயற்சிகளில் தோற்று போனவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நீங்கள் உழைத்த உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பண அமைப்புகள் வரும் அப்படிங்கிறத காட்டுது. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு வாக்கு ஸ்தன அமைப்புகள் அத்தனையுமே ஒரு வலுவாக இருக்கின்றன. குடும்பத்தில் இன்றைக்கு நிம்மதிகள் இருக்கும். ஒருவரை ஒருவர் இன்றைக்கு நேசிக்கக்கூடிய தன்மைகள், உன்னுடைய முயற்சியும் என்னுடைய முயற்சியும் கலந்து நம்முடைய குடும்பத்திற்காக ஆனதாகத்தான் இருக்கிறது என்கின்ற ஒரு ஒற்றுமை உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். 60 வயது கடந்தவர்களுக்கு இன்றைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். பெரியவங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரியான வயசாச்சு அப்படிங்கிற தன்னம்பிக்கை இழப்பு கூட இன்றைக்கு அப்படியே கீழே வரக்கூடிய நிலைமை. என்றைக்கு இருந்தாலும் நம்முடைய ஆரோக்கியமான உடல்நிலை அமைப்புகள் நன்றாக இருக்கும்போது நாம் வயதானதை பற்றி எண்ணக்கூடாது. நம்மாலும் உழைக்க முடியும், நம்மாலும் சோம்பி இருக்க முடியாமல் இந்த குடும்பத்திற்கு எதையாவது செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரங்க நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. மனசு இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். யார் நல்லவர், யார் கெட்டவர், எது நல்லது எது கெட்டது என்பது போன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு இன்றைக்கு உள்ளுணர்வுகள் மிக அற்புதமாக வேலை செய்யும். ஒரு ஆண் கண்ணை பார்த்து பேசினால் என்றால் அவன் ஒழுங்கானவன், அவன் நேர்மையாளன் என்பதை அப்படியே கண்டுபிடித்து விடக்கூடிய பெண்களுக்கு இன்றைக்கு கூடுதலாக ஒரு உள்ளுணர்வு வரும். ஏன் இதற்காக இவர் நம்மகிட்ட வந்து பேசுகிறார், நம்மை எப்படி இவர் உபயோகப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார் என்பது போன்ற ஒரு அத்தனை அமைப்புகளிலும் 100க்கு 100 சரியாக நீங்கள் மற்றவர்களை எடைபோட்டு விடக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கு ஆகா ஓகோன்னு இருக்கும். அம்மாவை பற்றி கேள்விப்படக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். தாய் சம்பந்தப்பட்ட வீடு அமைப்புகள் அல்லது சீதன அமைப்புகளில் வில்லங்கங்கள் இருக்கக்கூடியவர்கள், அல்லது சொத்துக்களை பிரிப்பதில் ஏதேனும் ஒரு நிலையில் இவருக்கு ஆகாது அவருக்கு ஆகாது என்கின்ற ஒரு குழப்ப நிலையில் எப்படி விட்டு கொடுப்பது என்பது போன்ற கீழ் பணிந்து போக முடியாத சூழ்நிலைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே சுமூகமான தீர்வுகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெள்ளை நிற பண்டங்கள் தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் மற்றும் உணவுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சிறப்பு நன்மைகள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. மாற்றங்கள் வரக்கூடிய நாள், பயணங்கள் இருக்கக்கூடிய நாள், எல்லாம் நன்மையாக முடியக்கூடிய யோக நாள். பொதுவாகவே 6, 8, 12ஆம் இடங்களில் சந்திரன் சுபத்துவமாக இருக்கும்போது அன்றைக்கு ஏதேனும் ஒரு நல்ல நிலை மாற்றம் ஏற்படும். அதுக்கு முன்னாடி நல்லா இல்லாதவங்களுக்கு அன்றைக்கு ஒரு நல்ல நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அது அமையும். அது இன்றைக்கு மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. செலவுகள் இன்றைக்கு இருக்கும், கடனை அடைக்க முடியும். இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் எவ்வளவு கடன் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, லட்சக்கணக்கில் வச்சுருந்தாலும் கோடிக்கணக்கில் வச்சுருந்தாலும் ஆயிரக்கணக்கில் வச்சுருந்தாலும் ஒரு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட வகையில் இன்றைக்கு கடனில் அசல் தொகையை ஏதாவது ஒன்றை செலுத்துவதன் மூலமாக இந்த வருடத்திற்குள்ளேயே அல்லது இன்னும் ஓரிரண்டு வருடத்திற்குள்ளேயே கடனை முழுமையாக தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு 12ஆம் இடத்தில் சந்திரன் பரிபூர்ண நிலையில் வளர்பிறையாகி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கு உண்டு. ஆகவே கடனை தீர்ப்பதற்கு கூட இன்றைக்கு வரவுகள் வரக்கூடிய யோக நாளாகவே மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். சிலருக்கு இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள், மேற்கிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு நிறைவான பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல சிறப்பான நாள் இன்றைக்கு. வெற்றிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், மனசு உற்சாகமாக இருக்கும், உடல் உறுதியாக இருக்கும், நோய் தீரும், கடன்கள் பற்றிய கவலைகள் இருக்காது, எந்த பாதையில் போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கும். அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவ அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு தன்னம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னங்கையா விசேஷம்? உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லப்படக்கூடிய சந்திரன் இன்றைக்கு உச்சம் என்கின்ற வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். நீங்க உச்சமாக இருந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துக்கலாம் தானே. பிரச்சனைகள் வராத மனிதர் யார் தான் இருக்கிறார்? விரலுக்கேற்ற வீக்கம் போல அனைவருக்குமே பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நமக்கு மட்டும் பிரச்சனை இருக்குதுன்றதை நீங்கள் சொல்லவே முடியாது. நீங்கள் சுற்றி அடித்து பாருங்கள், எல்லாருமே ஒரு நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க. அது மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை இப்போது பாதித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகளும் அதற்கான வழிமுறைகளை பற்றிய யோசிக்கக்கூடிய நல்ல சிறந்த ஆழமான அறிவு அமைப்புகள் இப்போது அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கேற்றாற் போல அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் பெண்களுக்கு இன்றைக்கு கூடுதல் நல்ல நாள்னு சொல்லுவேன். வேலையில் இதுவரைக்கும் சங்கடங்கள் இருந்தவர்கள், மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஆண்களால் அவஸ்தைகள் இன்னல்களை பட்டு கொண்டிருந்த பெண்களுக்கு நிம்மதிகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, அதிகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். தொழில் சிறக்கக்கூடிய நாள். வியாபார அமைப்புகள் எப்படி இருக்குன்றதுல ஒரு தொலைநோக்கு சிந்தனை இன்றைக்கு இருக்கும். ஒரு புதிய கிளை திறக்கலாமா, அல்லது ஒரு டீலர்ஷிப் எடுக்கலாமா, இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு கடையை மாற்றலாமா, மேலிருந்து கீழே கொண்டு வரலாமா, தெருமுனைக்கு கொண்டு போய் விடலாமா, அகலமான பிரதான வீதியில் போய் ஒரு இன்னொரு பிரான்ச் திறக்கலாமா, இந்த மாதிரியான தொழிலை வியாபாரத்தை விருத்தி செய்வதற்கான அத்தனை ஐடியாக்களும் மனசில் வரக்கூடிய அமைப்பு. அந்த ஐடியாக்களை நம்ம செயல்படுத்துறதுக்கு உதவியாளர்கள் வேணும் இல்லையா? தனிமரம் தோப்பாகாது. நம்ம ஒரு கையை இப்படி தட்டினா மட்டும் ஓசை வந்துடாது. இப்படி ஓங்கி ரெண்டு கை தட்டினா தான் கைதட்டல் சத்தம் வந்து வெளியே கேட்கிறது இல்லையா? இந்த மாதிரியான நம்முடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் அப்படியே செயல்படுத்தக்கூடிய தகுதியான இரண்டு கரங்களை போன்ற உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் நல்ல விதமாக அமையக்கூடிய, எதிலும் சிறப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. அலுவலகம் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இன்னும் ஒரு 3 வாரத்தில் கிடைப்பதற்கான அடிப்படை நிகழ்வுகள். இந்த ஃபைல் மூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் டேபிளில் ஃபைல் இருக்குது, இவர் டேபிளில் ஃபைல் இருக்குது, இவர் மட்டும் கையெழுத்து போட்டார்னா எனக்கு எல்லாம் கிடைச்சிரும். இந்த மாதிரியான எல்லாம் கிடைப்பதற்கான தடைகள் இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் நீங்குவதற்கான அனுமதிகள் கிடைப்பதற்கான நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பில் 9ஆம் இடத்துல உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் எது எதுலெல்லாம் தோற்று போயிட்டோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருந்தீங்களோ, குடும்ப பிரச்சனைகளில் யார் யாரெல்லாம் ஒரு நிலையில் எனக்கு குடும்பம், எனக்கு அண்ணன் தம்பி எல்லாருமே துரோகம் பண்ணிட்டாங்க, கட்டிய மனைவி கணவன் கூட நம்ம பக்கம் பேசவே இல்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்ப உறவு தான் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நினைக்கிறாங்களே தவிர என்ன யாருமே கண்டுக்கலை என்பது மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் குடும்பத்தை பற்றிய கவலைகளில் இருக்கக்கூடிய, குடும்பம் நமக்கு தவறுகளை செய்துவிட்டது என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே சொந்த பந்தங்கள் ஆதரவளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மனங்களை வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய உயரிய நல்ல எண்ணங்களாலேயும் நல்ல செயல்களாலேயும் மிகப்பெரிய ஒரு செயல்பாடுகளை நீங்கள் அடையாளம் காட்டிக்கொள்வதன் மூலமாக இன்றைக்கு அடுத்தவர்கள் உங்களை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய அனைத்திலும் சிறப்பான வெற்றிகள் லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைகின்ற சந்திராசிரம நாள். ஆயினும் அவர் எப்பொழுதுமே உச்ச நிலையில் இருப்பார். ஆனால் அப்போதுதான் பௌர்ணமியை விட்டு விலகி இன்னும் பஞ்சமி திதிக்குள்ளே வராமல் இருக்கக்கூடிய ஒரு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட முழு ஒளி இல்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆக கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் குழப்பங்கள் இன்றைக்கு ஏதேனும் அமைப்பில் நீங்களே ஏதாவது ஒரு குழப்பத்தை செய்து விடுகிற ஒரு நாளாக இருக்கும். ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
குடும்பத்தில் கூட இன்றைக்கு யார் பெரியவர் என்கின்ற சிக்கல்கள் இப்போது வந்துவிடும். பெரியவர்களுடைய பேச்சை சிறியவர்கள் கேட்காத ஒரு நிலைமை, சிறியவர்களே இன்றைக்கு பெரியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன இருந்தாலும் எனக்கும் புத்திசாலித்தனம் இருக்குது, நானும் வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தர் தான், நீங்கள் ஒன்றும் என்னை அந்த அளவுக்கு பேச வேண்டாம் என்பது மாதிரியான ஒருவரை ஒருவர் மதிக்காத தன்மைகள் இப்போது சந்திராஷ்டமத்தின் காரணமாக துலாம் ராசிக்கார குடும்பங்களில் இருக்கும். ஆகவே காலையிலிருந்தே சில கருத்து வேற்றுமைகள் வரும் என்பதால் எல்லா நிலைகளிலும் விட்டு கொடுத்து போக வேண்டியதுடைய அவசியத்தை இந்த சந்திராஷ்டம நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரும். சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய வீட்டை விட்டு வெளியே வந்தாலே வேலை தொழில் வியாபாரத்தில் பிழைக்கிறோம் இல்லையா, அது எல்லாத்திலுமே இன்றைக்கு அறியாத அறிமுகத்தின் மூலமாக சில பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்பதால் புதியவர்களிடம் இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது சந்திராஷ்டம நாளான துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் முழு நிலவு அப்படியே அமைந்து உச்சனாக இருந்து அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய புத்துணர்ச்சி மிக்க நல்ல நாள் இன்றைக்கு. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே இன்றைக்கு நல்ல விதமாகவே உங்களோடு பழகுவார்கள், உங்களுக்கு கை கொடுப்பார்கள். இவர் பற்றிய எண்ணங்கள்லாம் நமக்கு வேற மாதிரி இருந்தது, இன்றைக்கு இவர் நமக்கு நல்ல விதமாக கை கொடுக்கிறார், உதவி செய்கிறார் என்று ஒருவருடைய அபிப்பிராயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கூட்டு முயற்சிகள் பலன் தரும். ஒரு நிலையில் எங்கிட்ட திறமை இருக்கிறது, வியாபாரம் நன்றாகவே இருக்கிறது, இந்த இடத்துல தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இப்படி ஒரு இன்னொரு புதிய கிளை திறக்கலாம்னு இருக்கிறேன், ஆனால் நான் மட்டும் அதை செய்ய முடியுமா, மற்றவர்களும் என் கூட சேர்ந்து உழைக்கணும் இல்லையா? ஒரு மாதிரியான மன திருப்தி இல்லாதவர்களுக்கு இன்றைக்கு நல்ல உதவி, வேலைக்காரர்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் இன்றைக்கு பரஸ்பர உதவிகளை செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நட்பு நிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் நல்ல விதமாகவே உதவிகளை செய்வார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பெண்களுக்காக அனைவரும் இறங்குவார்கள் என்றாலும் கூட ஒரு சில நிலையில உங்களுடைய தகுதிக்காக மற்ற ஆண்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வயதான தாயை கொண்டிருப்பவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியம் திறம்பட நன்றாக இருக்கக்கூடிய நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான அத்தனை ஐடியாக்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. உடலை பேணுவதுன்னு சொல்றோம் இல்லையா, இன்றைக்கு இந்த ஜிம்மு போகிறது, புத்துணர்ச்சியாக உடலை வச்சுக்கிறது, புதிய புதிய விஷயங்களை இன்றைக்கு பரிசோதித்து பார்ப்பது போன்ற உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 60 வயது குறைந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு ஒரு நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சில நிலையில் பார்த்தீங்கன்னா இளையவர்களுக்கு கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒன்றும், அல்லது புதிய கடன்கள் ஆரம்பிக்கும், அல்லது மாத வருமானம் இதுதான் என்கின்ற ஒரு நிலைத்த வருமானம், வட்டியே கட்டி கொண்டிருந்தாலும் கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு அசல்ல ஒரு பகுதியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வேலை மாற்றம் ஏற்படும். இந்த வாரத்திலேயே அது நடக்கும். வேலை ஆரம்பத்தில் போவது கசப்பாக தெரிந்தாலும் கூட ஏற்கனவே இருந்த வேலையை விட மிக நிறைவான இன்னொரு அமைப்புகளில் இன்னொரு மடங்கு சம்பளம் இருக்கக்கூடிய பதவி உயர்வுடன் கூடிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. டார்கெட் போன்ற அல்லல்களில் இருக்கக்கூடியவர்கள் இதை செய்தால்தான் சம்பளம் என்கின்ற மாதிரியான வாய்ஸ் எனப்படுகின்ற மார்க்கெட்டிங் எனப்படக்கூடிய தொல்லைகள் தரக்கூடிய பணிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சிறப்பான நல்ல பணிகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. ரொம்ப நாளாக எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, அல்லது அதிர்ஷ்டம் எங்கே போச்சுன்னே தெரியல, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், இப்போ தான் படிப்படியாக ஏதோ மாதிரி என்னை சுற்றி ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்துருச்சு, இப்போ இந்த நிலைமையில் இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கவங்களுக்கு கூட அந்த கடந்த கால 4-5 வருடத்திற்கு முன்பால் நன்றாக இருந்தீங்க இல்லையா, அதற்கான அமைப்புகளுக்கு போவதற்கான ஏணிப்படிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நெருப்பு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு துரித வகை உணவுகளை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் அனைவருக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அமைப்புகளின் மூலமாக ஒரு தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் போன்றவைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் கேட்கக்கூடிய கல்வியை அந்த அளவுக்கு அதிக பணம் செலுத்தி அவங்கள காலேஜில் சேர்க்க முடியுமா, அவங்க கேட்குற கல்வியை அப்படியே கொடுக்க முடியுமாங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அதைவிட நல்ல கல்வியை கொடுக்க முடியும், வருமானம் உங்களுக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளுடைய புத்திசாலித்தனத்தை பெரியவர்கள் உணரக்கூடிய சிறப்பு யோக நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய சுகபோக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இன்றைக்கு. ரொம்ப நாளாக உங்கள் முகத்தில் சந்தோஷமே தெரியலையே, இன்றைக்கு கொஞ்சம் சும்மா அப்படியே ஒரு புன் சிரிப்போடு இருக்கிறீங்களே என்கின்ற மாதிரியாக எதிரே உங்களை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய மனமாற்றத்தை நீங்கள் புத்துணர்ச்சியாக சந்தோஷமாக மகிழ்வாக இருப்பதை பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படும். போட்டிகளுக்காக இன்னைக்கு போக முடியும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு போகிறது, அல்லது ஒரு நிலையில் போட்டி தேர்வு எழுதுவதற்கு போகிறது, அல்லது உள்ளுக்குள்ளேயே ஒரு அலுவலகத்திற்குள்ளேயே ஒரு பயிற்சி மாற்றத்திற்காக போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு அமைப்புகளுக்கு செல்லக்கூடியதற்கான அனுமதிகள் இதுவரைக்கும் கிடைக்காத அமைப்புகளில் இப்போது அனுமதிகள் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கான மனமாற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மொத்தத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த சோதனைகள் இனிமேல் படிப்படியாக தீரும். இந்த வருடத்தின் இறுதிக்குள்ளேயே கும்பராசிக்காரர்கள் இயல்பு நிலைமைக்கு வந்து விடுவார்கள் என்பதை அவர்களுடைய சொந்தக்காரர்கள், அவர்களுடைய நண்பர்கள் உணரக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 20-25 வயசுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி மேன்மைகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். எங்கே தொழில் செய்வது, எங்கே வேலை பார்ப்பது என்பது போன்றதில் குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாள் கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுடைய கலைத்திறமை அப்படியே வெளிப்படக்கூடிய சிறப்பு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீடியாவில் புகழ் பெறணும், அதே நேரத்தில் வேறு ஏதேனும் ஒரு வகையில் நம்ம என்னுடைய திறமையை காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே அதற்கான இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடிய நல்ல நாளாக, அதிர்ஷ்டம் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அலுவலகத்தில் கூட மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு இன்றைக்கு இணக்கமான சுமூகமான சூழ்நிலைகள் வரும்.
மேலதிகாரி மாறுதல் ஆகிறது இன்னைக்கு நடக்கும். இந்த வாரத்திலேயே அவர் மாறுதலாகி வேறொருவர் வந்து அவர் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆகவே பணியிடங்களில் இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சந்தோஷம் இருக்கக்கூடிய நாள். தம்பி தங்கைகளினால் தொல்லைகளை அனுபவித்தவர்கள், தம்பிக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் சரி அவர் அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு மறுபடியும் நம்ம கையில் தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு நிற்கிறார். தங்கையோ என்ன செய்தாலும் சரி, அண்ணன் நீங்கள் என்ன செஞ்சீங்க, அக்கா நீங்கள் எனக்கு என்ன செஞ்சு கொடுத்தீங்க, இந்த மாதிரி எதுவும் போதாத மனதோடு இருக்கிறார் என்பது மாதிரியான வெளியே விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலைகளை தம்பி தங்கைகளை இருக்கிறீங்க இல்லையா, அவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு இளைய சகோதரர்களால் நல்ல சந்தோஷம். என்ன இருந்தாலும் என்னுடைய அண்ணன், என்ன இருந்தாலும் என்னுடைய அக்காள் என்கின்ற ஒரு குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய, ஒருவருக்கொருவர் ஆதரவாக உதவிகளை செய்யக்கூடிய, எதிர்பாராத சில உதவிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ஐயா ஜோதிட ரீதியாக ஒருத்தருக்கு 4 தடவை எல்லா இடங்கள்லையும் பொருத்தம் என்கின்ற எல்லா அமைப்புகளையும் பார்த்து திருமணம் நடந்த 10 நாட்கள் கூட தாங்காம தம்பதிகள் பிரிந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சேர்றதே இல்லை, விவாகரத்து வரைக்கும் போய் விவாகரத்தும் கிடைச்சிருது. இது அந்த ஜோதிடம் சரியாக பார்த்திருந்தால், பொருத்தம் சரியாக பார்த்திருந்தால், அந்த நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சரியான முறையில் அந்த வழிகாட்டுதலை கொடுத்திருந்தா இந்த திருமணம் பிரிந்திருக்காது இல்லையா? ஒரு திருமணம் பிரியறதுன்றது எத்தனை பெரிய மன கஷ்டம், 2 பேருக்கு மட்டும் இல்லாமல் 2 குடும்பத்திற்கும் மன கஷ்டம். பொருள் இழப்பு பாருங்க, லட்சக்கணக்கில் இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தான் இன்னைக்கு திருமணத்தை நடத்துகிறாங்க. இது எல்லாத்தையும் இந்த பொருத்தம் என்கின்ற ஒரு அமைப்பு அப்படியே ஒரு மாதிரியாக தலைகீழாக மாற்றி விடுகிறதே. இதை பற்றி என்ன சொல்றீங்க? 10 பொருத்தங்களும் பார்த்தால் கூட 10 நாட்கள் பிரிந்து விடுகின்ற தம்பதிகளுக்கு ஜோதிடம் என்ன சொல்லுகிறது என்பது போன்ற ஒரு நீண்ட விளக்கத்தை ஒருவர் கேட்டிருக்கிறார். நம்முடைய பகுதிகளில் இதை நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். பொருத்தம் பார்க்கின்ற முறை என்பது இன்றைக்கு தவறான ஒரு முறையாக இருக்கிறது. இந்த 10 பொருத்தம் என்கின்ற முறை ஒரு பத்தாத ஒரு பொருத்தம். அந்த காலத்தில் ஆலை இல்லாத ஊருக்கு இழுப்பைப்பூ சர்க்கரை என்பதைப் போல பெண்களுக்கு ஜாதகமே எழுதாத காலத்தில் பெண்களுடைய முதல் எழுத்தை மட்டுமே வச்சு ஒரு தோராயமாக பார்த்து கொண்டிருந்த ஒரு பொருத்தம் இன்றைக்கு அத்தனையும் மாறிவிட்ட நவீன சூழல்ல பொருந்தாது என்பதை இதே பகுதியில் நான் அடிக்கடி எடுத்து சொல்லி வருகிறேன். அதற்கான கேள்விகள் தான் அடிக்கடி இப்போ வருது. ஏன்னா திருமணத்தை பற்றின கேள்விகள் வர்றது இயற்கை. நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு சம்பவம் இல்லையா? கண்ணுக்கு நேராக பார்க்கும்போது இன்றைக்கு 20-30% திருமணங்கள் தோல்வியில் முடிகின்றன. குடும்ப நல வழக்குகள் கோர்ட்டுகளில் போனீங்கன்னா திருமண வழக்குகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆக இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா 10 பொருத்தம் என்கின்ற ஒரு பொருத்தம் வந்து உண்மையிலேயே நட்சத்திரங்களுக்கு இடையே மட்டுமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கிரக அமைப்புகளுக்கு வரும். ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம் என்கின்ற ஒரு அமைப்பு தான். யாரோ ஒரு ஜோதிடர் இந்த 10 பொருத்த அமைப்புகளில் குறைகள் இருக்கிறது என்பதை பார்த்து இந்த ரெண்டையும் உள்ளே இணைத்திருக்கிறார்னு சொல்ல முடியும். 10 பொருத்தம் என்பது பஞ்சாங்கத்தோடு நின்று இருக்க வேண்டிய ஒன்றுதான் இன்றைக்கு வாழ்க்கையை குழப்பிக் கொண்டிருக்கிறது என்பதை அடிக்கடி சொல்கிறேன். வெறும் நட்சத்திரங்களுக்குள் மட்டும் எந்த விதமான பலன்களும் இல்லை என்பதுதான் உண்மையில் ஜோதிடத்தில் ஒரு ஆழமான சிந்தனை உள்ளவர்களுக்கு இது அப்படியே புரியும். அதாவது செயல்களை நடத்தி காட்டுபவை கிரகங்களும் ராசி வீடுகளும் தான். 12 ராசிகளும் 9 கிரகங்களும் தான் செயல்களை நடத்தி காட்டுகின்றன. எல்லா சம்பவங்களுக்கும் காரணமாக இருக்கின்றனவே தவிர அந்த கிரகங்களும் அந்த ராசி வீடுகளும் அமர்ந்திருக்கின்ற நட்சத்திர நிலைகள் அல்லவே அல்ல. நட்சத்திரங்களால் தனியாக ஒன்றுமே செஞ்சிட முடியாது. நட்சத்திரங்கள் என்பது நட்சத்திரப்படி சாரப்படி பலன் பார்க்கின்ற முறைகள் தோற்று போனதற்கான காரணமும் இதுதான். ஆகவே நட்சத்திரங்களை மட்டும் பிரதானமாக வைத்து சொல்லக்கூடிய எந்த பலன்களும் சரியாக இருக்காது என்பதைப் போலவே இந்த 10 பொருத்தங்களும் நல்லா எல்லாம் போயிடுது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் பிறந்ததுனால மட்டும் ஒருத்தருடைய குணாதிசயங்களை கண்டிப்பாக சொல்லவே முடியாது. மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்பதற்காகவே அவருக்கு மாமனார் இல்லாமல் போய்விடுவார், ஆகாமல் போய்விடுவார் என்பது கண்டிப்பாக ஒரு கவனக்குறைவான அபத்தமான கருத்துக்களில் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதே போலவே ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கும் இப்படி ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் சேஷ்டனுக்கு ஆகாது. இந்த மாதிரியான நட்சத்திர தோஷம் என்று சொல்வதே தவறான ஒன்றாக கண்டிப்பாக இருக்கும். இது அனுபவமுள்ள ஜோதிடர்களுக்கான அது உண்மையான ஒரு கருத்தாகவே அவங்களுக்கு தெரியும். அனுபவம் இல்லாதவர்கள் ஒரு அளவுக்கு ஏட்டுச்சுரைக்காய் போன்று அதை படித்ததையே சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் இப்போ இந்த 10 பொருத்த அமைப்புகள் இப்படி நீடித்து கொண்டு வருகின்றன. அதுவும் இப்போது இல்லாமல் போய் கொண்டு வருகிறது. ஆகவே இந்த 10 பொருத்தம் என்பது ஒரு குறையுள்ளது. இதை பார்க்காமல் தவிர்த்து ஜாதக ரீதியாக இருவருடைய தசாபுக்திகள் நன்றாக இருக்கிறது, இருவருடைய குணநலன்களும் ஒன்றாக இருக்கிறது, இவர்களுடைய பாவகங்கள் ஒழுங்காக இருக்கின்ற ஒரு அமைப்பில் இவர்கள் நீடித்து வாழ்வார்கள் என்பதை மட்டுமே சொல்ல முடியுமே தவிர இப்போ நீங்கள் கேட்ட அந்த பொருத்தம் பார்க்குற முறையினால் வருகின்ற சில அபத்தமான அமைப்புகள் இது என்பதே உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.